ஒரு நகரத்தில் தாமு தன் தாய் தந்தையுடன் வாழ்ந்து வந்தான். கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிறான். ஒருநாள் தன் பெற்றோரிடம் கிராமத்திற்கு செல்வதாக கூறிவிட்டு கிளம்பினான். கிராமத்தில் இருக்கும் பாட்டி தாமுவை வரவேற்றாள். பின்னர் தாமு கடைவீதிப் பக்கம் உள்ள ஒரு தேநீர் கடை சென்றான். அங்கே இவன் வயது ஒரு இளைஞன் தேநீர் போட்டுக் கொண்டிருந்தான். தேநீர் கடை வந்தவர்கள் அனைவரும் சிரித்துப் பேசிக் கொண்டிருந்தனர். ஆனால் அங்கே இருக்கும் நபர்களிடம் தாமு பேச முற்பட்ட பொழுது இவனிடம் யாரும் பேச முன்வரவில்லை. இதைக் கண்ட தாமு சிறிது வேதனையடைந்தான். பின்னர் அந்த தேநீர் கடையைத் தாண்டி நடந்தவன் ஒரு மரத்தடியில் ஒரு பெரியவர் அமர்ந்திருப்பதை பார்த்தான். அவரும் இவனை பார்த்தார். அவர் இவனை சைகை செய்து கூப்பிட்டார். தாமு அந்த பெரியவர் அருகில் சென்றான். என்னை உங்களுக்கு தெரியுமா பெரியவரே என்று கேட்டான் தாமு. உன்னை நன்றாகத் தெரியும் தம்பி. உன் தாத்தா இந்த ஊரில் ஒரு பெரிய வழக்கறிஞராக இருந்தார். ஆனால் அவர் நேர்மைக்குப் புறம்பாக குற்றம் செய்தவர்களுக்கு ஆதரவாக வழக்குகளில் வாதாடுவார். பணத்தாசையினால் அவர் அந்த காரியங்களை செய்தார். அதனால் இந்த ஊர் மக்களுக்கு அவரை பிடிக்காது என்று சொன்னார். இதை ஆச்சரியமாக கேட்டான் தாமு. இதே கிராமத்தில் ஒரு நேர்மையான வழக்கறிஞர் இருந்தார். குற்றமில்லாத நபர்களின் பிரச்சினைகளுக்கு மட்டும் வழக்குகளில் வாதாடி வெற்றி பெற்றுத் தருவார். அவரின் பேரன்தான் அந்த தேநீர் கடையில் இருக்கும் பையன் என்றார் அந்த பெரியவர். இதைக் கேட்ட தாமுவுக்கு நேர்மையின் வலிமை புரிந்தது.